எனது அன்பு நேயர்களே வணக்கம். கன்னிராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவிலே 29 மார்ச் 2025 முதல் 3 ஜூன் 2027 வரை சற்றேறக்குறைய ஒரு 2.5 ஆண்டு காலங்கள் சனி பகவான் இப்போது நடந்த அந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு 7ஆம் இடத்து சனி பகவானாக, 6ஆம் இடத்திலிருந்து ருண ரோக சனியாக இருந்தவர் 7ஆம் இடத்துக்கு சென்று அந்த பரிணாமம் என்பது எப்படிப்பட்ட இந்த பொதுவாக இந்த ஒரு 2.5 ஆண்டு காலத்திற்கு பலனை தருவார் என்பதை பற்றிய பதிவு. இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி எல்லாம் எப்படி பல நிலைகளிலே உங்களுக்கு பல அனுகூல பலன்களை தரும், எப்படி ஆதாயங்களை பெறலாம் என்று பார்க்கலாம். பொதுவிலே பார்க்கும்போது சனி பகவான் பல நிலைகளிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதனால்தான் 100% வெற்றிக்கு 80% உஷாராக இருக்க வேண்டும் என்று இந்த 2.5 ஆண்டு காலமும் இதையே நீங்கள் உங்களுக்கு ஒரு தாரக மந்திரமாக வைத்திருக்கலாம். உங்களுடைய தந்தை உதவுகிறேன் என்றாலும் கூட சற்று கவனம், உங்களுடைய வாழ்க்கை துணை உதவுகிறேன் என்றாலும் சற்று கவனம், உங்களுடைய பிள்ளைகள் உதவுகிறார்கள் என்றாலும் கூட கவனம். ஏனென்றால் கவனமாக எல்லா நிலைகளிலும் இருப்பது உஷார் என்றால் வரக்கூடிய பிரச்சனை சற்று முன்பே யோசித்து அதற்கான திட்டங்களோடு இருப்பது. அதற்கு அர்த்தம் சந்தேக மனதோடு இருப்பது என்பது அல்ல. தற்காப்பு என்பது வேறு, சந்தேக குணம் என்பது வேறு. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி 7ஆம் இடத்திலே நிகழக்கூடிய காரணத்தினால் உங்களோடு பணிபுரிபவர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை இவர்களுடைய உடல்நலத்திலே சிறு சிறு மாற்றங்களை அல்லது பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பை தரும். கன்னிராசிக்கு சனி பகவானுடைய நேரடி பார்வை இருக்கக்கூடிய காரணத்தினால் தொடர்ந்து உழைப்பது என்ற ஒரு எண்ணம் உங்களுடைய மனதிலே இருக்கும்போது அந்த விடா முயற்சி விஸ்வரூப வெற்றியை தந்துவிடும். தொடர் உழைப்பு என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு தந்துவிடும்.
இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை நிச்சயமாக கட்டியமைக்கிறது. மாணவர்களாக இருக்கிறார்கள் என்றால் இந்த 2.5 ஆண்டு காலமும் நிச்சயமாக படிப்பில கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் புற விஷயங்கள், வேறு வேலைகள் எல்லாம் மன அழுத்தத்தை தரும், கல்விக்கான நேரத்தை உங்களுக்கு குறைக்கும். ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். காதல் என்றாலும் கூட அதுல ஏதோ ஒரு மன அழுத்தம் என்பது தொற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த காலகட்டத்தில் திருமணமாகி குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை வரம் ஏற்படுவதற்கான வாய்ப்பை தருகிறது.
இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியாக இருக்கிறார் என்றாலும் கூட, கண்டகம் என்றாலே சமஸ்கிருதத்துல முள் என்ற அர்த்தம். அதனால் சற்று கவனக்குறைவாக இருந்து விட்டால் நிலைமைகள் முள் குத்துவது போன்று ஒரு அமைப்பு ஏற்பட்டுவிடும் என்று இதற்கு அர்த்தம். ஆனால் முள் குத்தினால் அதை பிடுங்கி போட்டு விடலாம் என்பதுதானே அர்த்தம். அதனால் உங்களுக்கு அந்த முள் குத்தாமல் தைக்காமல் இருப்பதற்கு, அதனால்தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், பல நிலைகளிலே 80% கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய தந்தையாருடைய உடல்நிலையிலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். குலதெய்வ வழிபாடிலே சிறு சிறு தடை தாமதம் தடங்கல்கள் எல்லாம் ஏற்படும். அதனால் உங்களுடைய இல்லத்திலேயே இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். பயணங்கள் நிச்சயமாக பயணங்கள் அலைச்சல்கள் என்றெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும் என்று இதற்கு முந்தைய பதிவிலேயே நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இந்த சூரிய கிரகணம் 29 மார்ச் 2025 ஏற்பட்ட சூரிய கிரகணத்தை பற்றிய பதிவிலேயே நீண்ட நெடுந்தூர பயணங்களை எல்லாம், தேவையற்ற பயணங்களை எல்லாம் தவிருங்கள் என்று சொன்னேன். இந்த ஏழாம் இடத்து சனி பகவான் வாழ்க்கை துணையோடு, அதாவது திருமண பந்தத்தில சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெரிதாக்கி விடக்கூடிய அமைப்பை தருவார். அது ஊசி வெடி போன்ற விஷயமாக இருக்கும். விட்டால் தானாகவே வெடிக்காமல் போயிருக்கும். மீண்டும் மீண்டும் அதையே பேசி பிரச்சனையாகிவிடும். ஆகினால் பேசாமல் இருக்கும் போது பிரச்சனை தானாகவே முடிந்துவிடக்கூடிய அமைப்பை இது தரும். இந்த சிறிய சூட்சுமத்தை அறிந்து கொள்ளாமல் சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிதாகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. முக்கியமான விஷயம் என்னவென்றால் உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை. இல்லத்தரசிகளாக இருக்கிறீர்கள், பெண்களாக இருக்கிறீர்கள் கன்னிராசியில் என்றால் தொடர்ந்து தேவையில்லாமல் ஏதோ ஒரு வேலையை செய்வது என்று இருக்கக்கூடாது. ஓய்வு எந்த அளவிற்கு தேவையோ அந்த அளவிற்கு ஓய்வு என்பது நிச்சயமாக தேவை. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களாக இருந்தால் சொல்லவே தேவையில்லை, அவர்களுக்கு பல நிலைகளிலே வேலை என்பது வேலை பளு கூடிவிடுகிறது. இதன் காரணமாக மனச்சுமை என்பது இருக்கும். இந்த மனச்சுமையே ஒரு முள் போன்ற அந்த நிலை. ஆகையினால் வேலை பளுவை எப்படி குறைத்து கொள்ள முடியும் என்பதை நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாரோடு விவாதித்து வேலை பளு உங்களுடைய அந்த ஒர்க் டிஸ்ட்ரிபியூஷன் மூலமாக வேலையை பிரித்து கொடுப்பதன் மூலமாக இந்த காலகட்டம், இந்த 2.5 வருட காலம் என்பது மன அமைதியை ஏற்படுத்தி கொள்ளும் போது உடலானதும் அந்த சோர்வில்லாத நிலையில இருக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். நிச்சயமாக இந்த தூக்கம், உணவு என்பதெல்லாம் சரியான நேரத்திற்கு இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை என்பது உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய இல்லத்திலே தடைபட்டு இருக்கக்கூடிய சுபகாரியங்கள், வீடு கட்டக்கூடிய விஷயம் பாதியிலே தடைபட்டிருக்கிறது, நீண்ட நெடுநாட்களாக பணம் கைவரப்பெறவில்லை, ஏதோ வெளியே தங்கி நிற்கிறது, உங்களுக்கு அரியஸாக வர வேண்டிய பணம் வரவில்லை என்றால் அவையெல்லாம் கூட அரசிடமிருந்து உங்களுக்கு லாபமாக வரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். வம்பு வழக்கு எல்லாம் சாதகமாக முடியும். ஏதேனும் கடன் வாங்கியிருந்தால் அதை அடைக்கக்கூடிய முயற்சிகள் எடுக்கும்போது உங்களுக்கு அந்த முயற்சி என்பது சாதகமாக வெற்றியை தரும். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் அடிக்கடி ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு விடுப்பு எடுப்பது அல்லது இத்தனை லீவ் பாக்கி இருக்கிறது என்று கணக்கு போட்டு லீவ் எடுப்பது, இவையெல்லாம் நிச்சயமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவையெல்லாம் உங்களுடைய உரிமைகள் என்று நீங்கள் நினைப்பது சரிதான். இருந்தாலும் கூட ஒரு பிரச்சனை, ஒரு தேவை என்பதற்காக தரப்பட்டிருக்கக்கூடிய வசதிகளை தேவையே இல்லாமல் முழுவதுமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் என்ற எண்ணம் உங்களுடைய மேலதிகாரிக்கோ உங்களுடைய முதலாளி ஓனர்களுக்கோ வந்துவிட்டால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு நற்பெயர் கெடும். ஐடி துறையில இருப்பவர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்திவிடும். ஆகையினாலே கவனம். குழந்தை பேர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இதுல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் எப்படி பெற வேண்டுமோ அதையெல்லாம் பயன்படுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும். தீய விஷயங்கள், அதாவது சட்டத்திற்கு புறமான விஷயமோ அல்லது எது உங்கள் மனதிற்கே பிடிக்கவில்லை என்று இருக்கிறீர்களோ அந்த விஷயங்களிலெல்லாம் ஈடுபடாமல் இருப்பதே சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு சொல்ல முடியாமல் சண்டை போட முடியாமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் தானாக சரியாக மாறக்கூடிய அமைப்பை இந்த சனி பகவான் தருகிறார். வாழ்க்கை துணைக்கு அதே சமயத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை தரக்கூடிய, மருத்துவ செலவுகளை தரக்கூடிய அமைப்பு என்பது இருந்தாலும் கூட வெற்றிக்கான வழிகள் பல இருக்கிறது. அதனால்தான் உடல்நல கோளாறு போன்ற விஷயத்திற்கு தற்காத்துக் கொள்வதற்காக வருமுன் காப்போம் என்று அதற்கான காப்பீடு எடுத்துக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னேன். நகை இரவலாக கொடுப்பது, வாகனத்தை இரவலாக கொடுப்பது, கடன் கொடுப்பது மற்றவர்களுக்கு, உற்றார் உறவினருக்கு என்ற விஷயங்களை எல்லாம் முழுவதுமாக நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆன்லைனில் தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது ஒரு வெற்றிக்கான முக்கிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அரசு விஷயங்களிலே உங்களுக்கு ஆதாயத்தை தருவார். அதனால் அரசு சார்ந்த விஷயங்களிலோ அரசு அதிகாரிகளோடோ முரண்படாமல் உங்களுடைய வேலையை முடித்துக் கொள்வதற்கு, சாமர்த்தியமாக முடித்துக் கொள்வதற்கு என்ன வழியோ அதை பாருங்கள். தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது சிறப்பை ஏற்படுத்தும். எந்த விதமான விரயம் என்றாலும் கூட சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கு பாருங்கள். ஏனென்றால் பல விஷயங்களிலே நன்மை தரும்போது இந்த பொருளாதார விஷயம், உடல்நலக் கோளாறு இவையெல்லாம் நீங்கள் சீர் செய்து கொள்ள வேண்டும் என்றால் எது வரும் என்று முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு அனுமானம் ஒன்று யோசித்து அந்த வரக்கூடிய விஷயத்தை முன்பே தற்காத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை இந்த ஏழாம் இடத்து சனி பகவான் நிச்சயமாக தருவார் கன்னிராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு பரிகாரம் என்றால் இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபடுவது, முருகன் செவ்வாய்க்கிழமைகளிலே முருகனுக்கான வழிபாடு, அம்பாள் தாயார் வழிபாடு, வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே விளக்கேற்றி வழிபாடு வெற்றிக்கான வழிகளை தரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். நன்றி.